வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் முப்பத்தி ஏழு. காலம் பத்தாம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்பு குதிரைகளை பெற்றுக்கொண்ட அனங்கனும் கர்ணாவும் அங்கிருந்து சென்று ஆதித்த கரிகாலரை சந்திக்க அவர்களும் அங்கிருந்து தஞ்சையை நோக்கி புறப்பாடானார்கள். இக்கதையில் அனைவரும் தஞ்சையை சென்றடைந்த பிறகு அங்கு என்ன நிலவரம் என்றால், அருள்மொழிவர்மர் ஆழ்வார்க்கடியார் நம்பிக்கு கொடுத்த வேலை அந்த இரண்டு சாமியார்களை அழைத்து வர கோரி. அந்த சாமியார்கள் யார் என்றால் அனங்கன் மற்றும் ஆதித்த கரிகாலர். அதே வேறொரு புறம் வந்தியத்தேவன் சென்று அழைத்து வந்த மார்கழியும் பார்த்திபேந்திர பல்லவரும் ஒரு புறம். இக்கதையில் கர்ணாவும் மதியழகரும் எங்கு சென்றார்கள் என்று பிறகு பார்ப்போம். இது காலம் பத்தாம் நூற்றாண்டு, தஞ்சை அரண்மனை. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கும் நாள். வந்தியத்தேவனும் அருள்மொழிவர்மரும் சென்று வேடனை சந்தித்து அந்த கதையை விவரித்து கூற, அந்த கதையை அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்ட காளி அந்த சிறுபாலகன் அனைத்தையும் அங்குள்ள கூத்தாடும் குழுவுக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருந்தான். அருள்மொழிவர்மரும் வந்தியத்தேவனும் மீண்டும் வந்து குந்தவையாரை சந்திக்க, குந்தவை, ஆ கூறு அருள்மொழி, இன்று இரவு ஆலோசனை கூட்ட ஏற்பாடு? ம் அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டது. அனைவரும் வந்தால் சரி. அப்படியாக்கா? ம் ஆம் அருள்மொழி. சரி அக்கா. அப்படியென்றால் நீங்கள் சென்று அரசரை அழைத்து கொண்டு வாருங்கள், மற்றவர்களை எல்லாம் நான் அழைத்துச் செல்கிறேன் என்று அருள்மொழிவர்மர் குந்தவையிடம் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று கோட்டையின் அடித்தளத்திற்கு சென்றார். அடுத்த சிறிது நேரத்தில் அனைவரும் அங்கு கூடினார்கள். அந்த இடத்தில் அருள்மொழிவர்மர், குந்தவை, தற்போது அரசராக இருக்கும் உத்தம சோழர் மற்றும் பார்த்திபேந்திர பல்லவர் இவர்கள் அனைவரும் இருக்க, இவர்களுடன் மார்கழியும் மார்வேடமிட்டிருந்த அனங்கனும் ஆதித்த கரிகாலரும் என்று இவர்கள் அனைவரும் இருக்க, அந்த ஆலோசனை கூட்டம் எவ்வாறு துவங்க இருக்க போகிறது என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த எதிர்பார்ப்பின் ஆரம்ப புள்ளியாக வந்தியத்தேவனே அக்கதையை தொடர்ந்தான். வந்தியத்தேவன் தொடர்ந்தது என்ன? அதேபோன்று வந்தியத்தே என்னவெல்லாம் கூறப்போகிறான்? அருள்மொழிவர்மர் தானே இந்த ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்தால், ஆனால் இன் இப்போது வந்தியத்தேவன் பேசுவதற்கான காரணம் அப்படியென்றால் வந்தியத்தேவனுக்கு என்ன தெரியும் என்று அங்கிருந்தவர்கள் அனைவரும் குழம்பி போயிருந்தார்கள். அதே தருணம் அனங்கனுடைய சிந்தனைக்கும் சில பல எண்ணங்கள் வந்து போனது. இவற்றையெல்லாம் காண்பதற்கு முன்பு இது காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு.
ஏய் மச்சான், இது மேல இருக்கிறதெல்லாம் தங்கம்டா. இது லேப்டாப் இல்லடா, டைம் டிராவல் மிஷின்டா. என்னது இது டைம் டிராவல் மிஷினா? மச்சான், இது டைம் டிராவல் மிஷினாடா.
பிரசாத், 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 எழுந்திரு பிரசாத். என்னாச்சு பிரசாத்? ஏன் பிரசாத் இப்படி வண்டி ஓட்டுன?
டேய் குல்லா, பிரசாத் சொன்னது எல்லாமே உண்மைடா. அந்த டைம் டிராவல் மிஷின் உண்மைடா. நீ எப்படா சொல்ற? அங்க பாரு வானத்தை. குல்லா, அந்த துண்டை எடுத்து வாடா. ம், அதை எடுத்து வரேன்டா.
மச்சான், இந்த லேப்டாப்பை தொட்டதுக்கு அப்புறம் தான்டா எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு.
என்ன பிரசாத் சொல்ற? ஆமாண்டா. சொக்கநாதா, சொக்கா சொக்கா.
பிரசாத், ஒரு கிழவன் வந்து வீட்டுக்கு வெளியே சொன்னா பிரசாத். அதே மாதிரி
இப்ப ஸ்கூல் லீவ் விட்டாங்க பிரசாத். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரசாத். கலா, நீ முதல்ல வீட்டுக்கு வரியா? ஏன் சவரா, என்னாச்சு? ஒரு முக்கியமான விஷயம், வாயேன். சரி சரி பிரசாத், நான் இதோ வரேன். டேய் பிரசாத். ஆ சொல்லு கலா, ஏன் வெளியே எல்லாரும் கூட்டமா ஓடிக்கிட்டு இருக்காங்க? ஆ தெரியலையே என்னன்னு. அண்ணா என்னென்னாச்சு, ஏன் இவ்வளவு கூட்டமா போறீங்க? ஏப்பா ஏய் இங்க வாப்பா. ஏய் எல்லாம் இந்த காந்தா பையன் செத்து கிடக்கால.
இந்த ஊருக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. மரம்லாம் பத்திக்கிட்டு எரியுது. ஏற்கனவே இந்த மரம் எரிஞ்சதால நிறைய பேர் செத்தான். இப்ப இன்னும் எத்தனை சாவு விழ போகுதோ தெரியல.
கலா, இந்த லேப்டாப்பை நீ யூஸ் பண்ணு. இந்த லேப்டாப் அப்பதான் உனக்கு என்னன்னு புரியும். ம் கலா, நீ போய் வெளியே கதவை திறந்து பார்த்துட்டு வாயேன். என்ன பிரசாத் சொல்ற? பிரசாத், என்ன கலா, வெளியே ஃபுல்லா போலீஸா இருக்காங்க. யாரோ ஒரு பொண்ணை அடிச்சு தூக்குல தொங்க விட்டுருக்காங்க வெளியே இருக்க மரத்துல. உங்க பேர் என்ன? சார் பிரசாத் சார். ம் ஏன் காலையில இருந்து வீடு பூட்டியே இருக்கு சார்? உள்ள இருந்தோம் சார், வெளியே கிளம்பிக்கிட்டு இருக்கோம் சார். அப்படியா? ஆ ஆமா சார். ஏய் பிரசாத், அந்த பொண்ணு நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் பிரசாத். என்ன கலா சொல்ற? ஆமா, அந்த பொண்ணு என்னோட டியூஷனுக்கு அவங்க சித்தப்பா பொண்ணையோ யாரையோ கூப்பிட்டு வரும். அப்படின்னா அந்த பையனும் அந்த பொண்ணும் லவ் பண்ணவங்க.
ஏய் பிரசாத், நாம அந்த பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்துவோம்டா.
ம் ஆமா குல்லா, நீ சொல்றதுதான் சரி. எக்ஸ்கியூஸ் மீ. ஆ சொல்லுங்க சார். உங்க சிசிடிவி கேமராவை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாமா? ஆ வாங்க சார், உள்ள வாங்க. உங்க பேர் என்ன சார்? பிரசாத் சார். ஏன் அந்த பொண்ணை தூக்குல தொங்க விட்ட அந்த டைம் மட்டும் ரெக்கார்ட்ல இல்லை சார்? அது ஏன்னு எங்களுக்கு தெரியல சார். நல்லா செக் பண்ணி சொல்லுங்க. சார், பின்னாடி இருக்கிற ஒயர் ஒன்று பிடுங்கி விட்டுருக்கு சார். மச்சான், இவன் அப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டான்டா. அவனை முதல்ல டெலிட் பண்ணி விடு. டேய் என்னடா டெலிட்?
என்னடா சொல்றீங்க?
ம் இருங்க சார். இந்த லேப்டாப்பை முத முதல்ல யூஸ் பண்ணவனே நான் தான்டா. அப்படின்னா அந்த பொண்ணையும் அந்த பையனையும் காப்பாத்தலாம்னு சொல்றீங்க அப்படியா? ஆ, ஆமா சார். ம் சரி, அப்படின்னா டைமை மாத்துங்க, போய் காப்பாத்துவோம். ஆ ஓகே சார். ம் கலா, நீ நீயும் பிரசாத்தும் வீட்டுக்கு போங்க. நானும் குல்லா சவரா மூணு பேரும் கோயிலில் என்ன நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். பிரசாத், சொல்லு கலா, எனக்கு இன்னும் பயமா இருக்கு. டைமை மாத்திரலாமா? இல்லை இல்லை, அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். ஃபோன் தான் எடுக்கவே இல்லையே. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சார், அவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி சார் நம்ம தடுக்கிறது?
ம் வெயிட் பண்ணு, நீ இங்கேயே இரு. இங்கேயே இரு. அவனுங்க உள்ள போகாம தடுத்து நிறுத்து.
சரிங்க சார்.
ம்.
என்னை எங்கேயோ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல? சார் சார் குல்லாவுக்கு என்ன சார் ஆச்சு? ஏன் சார் இப்படி பறந்து வந்து விழுந்தான்? தெரியல சவரா என்னன்னு. சார், இந்த இந்த டார்ச் லைட்ல சின்னதா ஒரு வெடிமருந்து ஆட் பண்ணியிருக்காங்க சார். அந்த வெடிமருந்து மூலயமா அதிக பவர் சப்ளையை அந்த பேட்டரிக்கு தர முடியும் சார். ம் சவரா, இதெல்லாம் லாஜிக்கே இல்லை சார். அப்படிதான் சார் இருக்கு சார். அந்த கிழவன் கிழவி இங்கதான் சார், நம்ம ஊரு சார். என்ன குல்லா சொல்ற? ஆமா சார். சவரா, அந்த கிழவனும் கிழவியும் செத்துட்டதா நியூஸ்ல சொல்றாங்கடா. வாடா போய் பார்த்துட்டு வருவோம். ம் ஆமா சார். ரொம்ப பாவம் சார் அந்த மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், இறந்துட்டாரு. அவர் வச்சிருந்த ஆடுங்கள்லாம் ராஜராஜ சோழன் கொடுத்த சாவாமுவா பேராட்டுல இருந்து வந்தது சார். ஐயா பிரசாத், என்னையா அங்க? ஒன்னும் இல்ல தாத்தா, வாங்க கொஞ்சம் வெளியே போலாம். ஐயோ, என்ன சவரா, என்ன மண்ணெல்லாம் சரியுது, வீடு போச்சா, என் ஆடெல்லாம் போச்சா? ஐயோ, இருபது ஆடு தானே இருக்கு, இன்னும் ஏழு ஆட்டை காணோமே. பிரசாத் பிரசாத், என் ஆட்டெல்லாம் காப்பாத்திட்டப்பா, அந்த கடவுள் என்ன கைவிடலப்பா. சரி சரி, நீங்க போய் வாங்கய்யா, நாங்க காலையில உங்களை வந்து பாக்குறோம், போய் வாங்க. சார் சார், குல்லா ஏ குல்லா சவரா, ஏன்டா நம்மள இது வரைக்கும் வர வச்சு நம்ம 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 கண்ணு முன்னாடி எல்லாத்தையும் கொல்லுதேடா. இந்த லேப்டாப் யூஸ் பண்ணது ரொம்ப தப்புடா. ஏய் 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 டேய் டேய் பிரசாத், என்னடா ஆச்சு? டேய், நல்லா தான்டா படுத்து தூங்குனேன், என்னடா ஆச்சு? ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை குல்லா. சவரா சவரா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? வீட்டில் தான்டா இருக்கோம். சொல்கிறா. இல்லைடா, கொஞ்சம் தண்ணி தண்ணி வேணும்டா. குல்லா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. இரு பிரசாத் இரு, ஒன்றும் இல்லைடா. என்னாச்சு? இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அந்த தண்ணி குடி. பிரசாத்தே, டேய் பிரசாத்தே, என்னடா ஆச்சு? ஒன்றும் இல்லை குல்லா. ஏய், எதா இருந்தாலும் சொல்கிறா. ஹாஸ்பிட்டல் போனாலும் சொன்னல. இல்லை சவரா, கொஞ்ச நேரம் இருறா. ஏய் டேய் பிரசாத், டேய், முன்னே இப்படி தான்டா சொல்லிட்டு படுத்த, என்னன்னு சொல்கிறா? ஒன்றும் இல்லை குல்லா. ஐயோ, ஓ my God. சவரா சவரா, உனக்கு ஏதாவது நினைவு இருக்கா? என்னதுடா? ம் எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே தலைகீழா முதல்ல இருந்து நடக்க போகுது. என்னதுடா நடக்க போகுது? அதை அதை நான் அதை நான் எப்படி சொல்லுவேன்? ம் ஓ சரி சவரா, ஒன்றும் இல்லை. இன்னைக்கு கலாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு ஸ்கூல் லீவான்னு கேளு. சரிடா, இதோ கேட்குறேன். ஹலோ கலா, நான் சவரா பேசுகிறேன். ஆ சொல்லு சவரா. இன்னைக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவா? இன்னைக்கு என்ன லீவு? இன்னைக்கு ஏப்ரல் ஒன்று தானே, லீவ்லாம் எதுவும் இல்லையே. இல்லை, பிரசாத் இன்னைக்கு லீவான்னு கேட்டேன், அதான் உங்ககிட்ட கேட்டேன். இல்லை சவரா, இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல் டே ஸ்கூல் இருக்குது. நேற்று நான் நேற்றுலாம் மழை பெஞ்சதால் இன்னைக்கு லீவ் விட்ருவாங்கன்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்க. மேபி அதனால் பிரசாத் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு ஸ்கூல் தான். ஆ ஆ அப்படியா கலா? ஆ ஆமாம் சவரா. சரி சரி, ஓகே.
ம் பிரசாத், இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லைன்னு சொல்கிறாங்கடா. ஸ்கூல் லீவ் இல்லையா? ஆ அப்படிதான் கலா சொல்கிறா. சரி, கலாவுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணு. ஆ இதோ ஒரு நிமிஷம்டா. ரிங் போகுது. சரி, எடுத்ததும் ஸ்கூலில் ஏதாவது எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்களான்னு கேளு. என்னடா என்னடா சொல்கிற? ஆமாம் சௌரா, நீ கேளு. ஹலோ, ஹலோ கலா, பிரசாத்துக்கு ஏதாவது? ஆ ஆமாம் சௌரா, நான் சொல்ல மறந்துட்டேன். பிரசாத்துக்கு வந்து டென்த்து சோசியல் சயின்ஸ் எடுக்கிறதுக்காக அவனை அப்ரோச் பண்ணாங்க. யார் மூலியமானா கரஸ்பாண்டன்ட் மூலியமா. அது அவன்கிட்ட தெளிவாக சொல்லிடு, புரியுதா? ஆ ஆ சரி கலா, நான் சொல்லிடுறேன். ஏய், உனக்கு ஏற்கனவே தெரியுமாடா ப்ரொமோஷன் கொடுத்தது? இல்லை இல்லை சவரா. அப்புறம் எப்படி கரெக்டாக சொல்கிற? இல்லைடா, ஏற்கனவே பேசிக்கிட்டாங்க, அதை வச்சு எதனா கொடுத்தாங்களா என்னான்னு கேட்டேன். சரி சரி. கலா லைன்லையா இருக்கா? ஆ ஆமாம். சரி, கலாவை வீட்டுக்கு வர சொல்ல. வீட்டுக்கா? வர சொல்லு ப்ளீஸ் சவரா. கலா கேட்டதா? ஆ ஆமாம் ஆமாம் கேட்டது. ஆ சரி, நான் அதை வரேன். ம் சரி, வா வா வா. ம் அடுத்த நிமிஷம் கலாவும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்து சேர, பிரசாத், சவரா, குல்லா, ஆ வா வா உள்ள வா. உள்ள வரத்து இருக்கட்டும், ஏன் எல்லாம் மக்கள்லாம் எங்கேயோ ஒரு ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சு? தெரியலையே கலா, என்னாச்சு, எங்கே போகிறாங்க எல்லாம்? ஆ சவரா, அது எனக்கும் தெரியல, அதை தான் நான் உன்கிட்ட கேட்குறேன். நீங்கள் யாருக்கிட்டையும் விசாரிக்கலையா? இல்லை இல்லை கலா. அண்ணா அண்ணா. சவரா, ஏன்டா ஒரு நிமிஷம் இரு. ஏன்பா? அண்ணா அண்ணா நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் போன. ம் ஏன் ச ஏன் பிரசாத்? அங்கே ஒரு பையன் இறந்துட்டான்டா கோயிலில். எப்படா உனக்கு நியூஸ் தெரியும்? இல்லை, எனக்கு காலையில் சொன்னாங்க. ஏய், காலையில் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்பந்தே நாங்கள், அப்புறம் எப்படா உன்கிட்ட சொன்னாங்க? இல்லைடா சொன்னாங்க, கோயிலில் நம்ம இவன் மாவன்ல, யார் அவன் பேர் மறந்து போச்சுடா, இந்த காந்தா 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 பையன் இருக்கான்ல, அவன் அவன் தான்டா இறந்துட்டான்டா. எப்படிடா? தெரியலடா, யாரோ கொலை பண்ணிட்டதா சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, கோயிலில் வச்சா? ஆ ஆமாண்டா, அப்படிதான் சொன்னாங்க. அண்ணா, ஏன்பா என்னாச்சு? இல்லைப்பா, கோயிலில் அந்த இடி விழுந்து நம்ம காந்தா பையன் இறந்துட்டு இருக்கான், அதுதான் போய் பார்க்கலான்னு போயிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் கோயில் மரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்படியாண்ணே? ஆமாப்பா, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியாதா? இல்லைண்ணே, தெரிலண்ணே. சரி சரி, நீங்கள் பாருங்கள், நான் கிளம்புறேன். ஆ சரிண்ணே சரிண்ணே. டேய், இங்கேருந்து போகிறவனுங்களுக்கே முழுசாக விவரம் தெரில, உனக்கு எப்படா தெரியும்? இல்லை சவரா, ஒன்றும் இல்லை, வா அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அடுத்து என்னன்னு பார்க்க போறியா? டேய் குலா, என்னடா நீயும் அமைதியாக இருக்க, இவன் என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை சவரா. ம் பிரசாத், என்ன ஆச்சு உனக்கு? ஒன்றும் இல்லை. சரி ஓகே, லிவிட். கலா, நம்ம இன்னைக்கு ஸ்கூல் போவோமா, என்னை கூப்பிட்டு போறியா? ஏன் பிரசாத்? இல்லை, பைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, பைக் ஓட்ட முடியாது, அதான் அதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். ம் ம் சரி அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க சத்தமாக ஒரு இடி இடிச்சது. அந்த இடி சத்தம் கொஞ்ச நேரத்தில் மழையாக மாறுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கலா பிரசாத் வீட்டிலே இருக்க கலாவுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஆ ஹலோ, ஆ கலாவா? ஆ ஆமாம் மேம், சொல்லுங்கள். இன்னைக்கு ஸ்கூல் லீவு, எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க. Okay okay ma'am, okay ma'am. ஏ எதனால் மேம்? அதிக மழையாக இருக்கிறதால கரஸ்பாண்டர் லீவ் விட சொல்லிட்டார். Okay okay ma'am, okay ma'am. ஏய் சபரா, நீ நீ எப்படி கேட்ட இன்னைக்கு லீவுன்னு? நீ இல்லை கலா, பிரசாத் தான் கேட்க சொன்னா லீவான்னு, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன். பிரசாத், உனக்கு எப்படி தெரியும் லீவுன்னு? ஒன்றும் இல்லை கலா, தொடர்ந்து ரெண்டு நாள் நான் லீவ் போட்டேன். அடுத்து ஏப்ரல் ஒன்று மழை பெஞ்சிக்குது, அதனால் எதனால் லீவ் விடுவாங்கன்னு நினச்சேன். அப்படியா? ஆமாம் கலா. சரி ஓகே, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். எதுனாலையும் அப்புறம் வந்து பேசிக்கலாம், சரியா? நன்றி, வணக்கம்.